தாய் கவலா, இப்பொழுது நான் வணங்கக்கூடிய ஆண்டவனை அனுதினமும் இரவு பகல் எப்பொழுதுமே தீப தூப ஆராதனை நைவேத்தியங்களை ஏற்றி வைத்திருந்தேன்.
ஆமா,
இன்று நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று இரு பிள்ளைகள் ஞானமணி மலர்விழி இவர்கள் குணமடைய வேண்டும் என்றால் நான் வணங்கி வந்த அந்த ஆண்டவன் அந்த என்பெருமான் முருகன், அந்த முருகனிடத்திலே போர் புரிய வேண்டும்.
ஆமா, போர் புரிய வேண்டும்.
ஆமா,
அவர் சாதாரண ஆளு கிடையாது. தூண்ல இருப்பாரு, எறும்புல இருப்பாரு, ஏழுல இருப்பாரு, கொட்டில இருப்பாரு, மடுவுல இருப்பாரு, நாண்டு இருக்கிறார்.
எட்டு கால் பூஜை கூட இருப்பாரு. சரி போ உட்காரு. முருகா, உன்னையே அனுதினமும் துதித்து நினைத்து அதனால் இன்று உன்னை வணங்கி ஒரு முறை நினைத்துவிட்டு உன்னோடு போர் புரிய போகிறேன். சொல்லாத நாளில்லை சுடர் மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே உன்னை சொல்லாத நாளில்லை சுடர் மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில்,
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில்
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில் இடரில்லா நின் திரு புகழினை நான் பாட, இடரில்லா நின் திரு புகையினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அறமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அறமும் புறமும் நாட, அரகர சிவ சிசுமார் மருகாயனை அடியனை ஒரு முறை காத்திடுவாய் உடை சொல்லாத நாளில்லை.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழ்நாடு. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
கல்லாத எளியோரின் கல்லாத எளியோரின் உள்ள ஒரு ஆலயமோ கடலாறு படை வீடு, கடலாறு படை வீடு நிலையான ஜோதியே உன்னை சொல்லாத நாளில்லை.
சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழ்நாடு.
சுவையான அமுதே தமிழான
உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
முத்து குமரா, செந்தில் என்று அழைப்பார்கள், செல்வ குமரா என்று அழைப்பார்கள், ஆறு முகலா என்று அழைப்பார்கள். கார்த்தி பெண்களால் வளர்க்கப்பட்டவனே, டேய், வீரம் இருந்தால் இந்த அதி வீரனிடத்திலே போர் புரிய வேண்டும். எங்க இருந்தாலும் என் எதிரே வந்து நிற்க வேண்டும்.
பக்தனே, என்னுடைய பக்தன் அல்லவா? பிறந்த நாள் முதல் திருமணம் செய்து கொள்ளாமல் என்னையே வணங்கிக் கொண்டிருந்தாய், எனக்காக ஆலயம் அமைத்தாய். அப்படி இருக்கும்போது என்னையே வணங்க போடுகிறது என்னடா ஆச்சு உனக்கு?
அம்மா, நீ எப்படி பிறந்தாய்? சூரபதமன் சிங்கமுகன் வாழுவோவன் என்று சொல்லக்கூடிய அசுரர்களால் அவர்கள் எப்பேர் வரம் கேட்டார்கள். அவர்களும் எமது தாய்மார்கள் தான். 5 சிரம் உடையவனால் என்னை கொல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகிலே காமத்தோடு பிறக்கக்கூடிய முகம் பிரம்மனுக்கு ஒரு முகம், நான் முகம் அவன் ஒரு முகம், ஐந்தாவது முகம். அந்த சிவனுக்கு படியெழுக்கும் நேரத்திலே பஞ்சமுக சேவை ஐந்தாவது முகம் பிறக்கும். 5 முகம் படைத்தவர்கள் 33 கோடி தேவர்களே இருவரும். அதனால் அந்த 5 முகம் படைத்தவர்கள் எனக்கு அழிவது என்பது இருக்கக்கூடாது என்று அந்த சிங்கமுகன் வாழுபவன் அந்த அப்படி வரத்தை பெற்றார்கள். அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னுடைய தந்தை இருக்கிறானே சிவன், நெற்றிக்கண் படைத்தவன். ஏற்கனவே உமது தாய்க்கு இருந்தது அந்த கன்று, அந்த நெற்றிக்கண். இந்த உலகிலே பாமர மக்கள் காதலிக்கிறார்கள். எப்படி இருவரும் புரிந்து கொள்ள வேண்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும், குடும்பம் நடத்த வேண்டும், அப்படி என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் காதலிக்கிறார்கள். ஆனா உமது தாய் இருக்கிறாரே, காதலுக்கு கண்ணை கொடுத்தோம். காதலுக்கு தான் கண்ணு நம்பாங்க. சின்ன சிறுசுங்க ஏதோ சிறிது தவறுகள் செய்துவிடும். ஆனா இந்த உலகிலே விண் மண் மரம் செடி கொடி எந்த புல் பூண்டு பூச்சி அனைத்தும் இல்லாம நேரத்திலே ஓம் என்ற ரீகாரத்திலே உதித்து அகோர ரூபத்திலே உருவானவள். அவள் என்ன செய்தால் இந்த உலகிலே துணை வேண்டும் என்பது கூட நினைக்கவில்லை. பிறந்த உடனே காமம் அதிகரித்து விட்டது. காமம் அதிகரித்து விட்ட உடனே என்ன செய்தால் ஒரு நதியை உண்டு பண்ணால் அதிலே இரு பாசைகளை விளையாட செய்தால் அந்த பாசைகள் ஒன்றோடு ஒன்று புணர்ச்சி செய்தது. அதை பார்த்தவனும் காமம் பிறந்து இவள் என்ன செய்தாள்? அந்த மணலிலே ஆற்றங்கரையிலே குவித்தால் உருவம் கொடுத்தால் உடனே அம்மா என்று ஓடி வந்தது. அம்மா என்று உடனே மகனே இந்த பிள்ளையார் அப்படி அந்த பிள்ளையாரை ஒரு புறமாக ஈசானி மூலையே சனி மூலையே வைத்து விட்டார்கள். இரண்டாவது அந்த உருவம் செய்து உயிர் கொடுத்தால் தங்கா அப்படி என்று வந்தது. அண்ணா என்று ஏற்றுக்கொண்டார்கள். அவன் அண்ணா இருக்கானே உன்னுடைய மாமன், தாய் மாமன்.
தாய் மாமன்,
ஏண்டா இந்த உலகில உங்களை பார்த்தாண்டா எல்லாரும் ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டின்னு கட்டிக்கிறான். உன் தந்தை இருக்கானே அவனுக்கு சக்தி இடபாகம் கங்கா தலைமையில வச்சுக்கிறான். அதனால தான் இன்னைக்கு எல்லாருமே தலைமையில வச்சுக்கணும் ஆடுறாங்க. தாய் தகப்பனுக்கு சோறு போடாத கூட பொண்டாட்டி தலைமையில வச்சுக்கணும் ஆடுறானுங்க. அந்த உன்னுடைய தந்தைக்கு இரு மனைவிகள். உன் மாமன் இருக்கானே கோவிந்தா கோபாலா எம்பெருமானே திருப்பதி ஏழு மலையானே, ஏழு மலைக்கிறான் அவரு. ஏழு மலை இல்ல, நாளைக்கு கூட போய் பாருங்க. ஏழு மலைக்கு அண்ணாண்ட போய் இறக்கத்துல உதவாங்கின்னு உட்காந்துங்க. போன இடத்துல துளுக்கு பொண்ணை எடுத்துட்டு அவங்க ஒச்ச உதையில ஏழாவது மலையில கீழே இறக்கத்துல தான் உட்காந்துங்கிறாரு. கோவிந்தா என்று அழைக்கிறார்களே எதற்காக? அவனுடைய அண்ணன் பலராம சக்கரவர்த்தி, இவன் கோவிந்தன், இவன் வந்து கண்ணன். இப்படி இருக்க ஒரு குடும்பத்திலே அண்ணன் தம்பிகளுக்கு ஆடு மாடு அதிகமாக இருந்தால் சரி பெரியவனாயிற்றே, அவனுக்கு ஒரு மாடு ஆடு அதிகமா விட்டார்கள். இவனுக்கு கோபம் வந்தது. ஆடு மாடுகளை நான் தான் மேய்த்தேன், அண்ணன் என்ன செய்தான் அப்படி என்று கோபித்து சென்றான். அப்பா எனக்கு தேவையில்லை, நீ செல்ல மகன். கோ இந்தா, கோ என்றால் பசு, கோ இந்தா அதுதான் பாவம் தெரியாத கோவிந்தா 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 என்கிறார்கள். கோ என்றால் பசு. அந்த பசு அழைத்து அண்ணன் குடும்பத்தார்கள் அனைவரும் சேர்ந்து உனக்கே நீ எடுத்துக்கொள்ளடா அப்படி என்று சொன்ன வார்த்தை தான் கோ இந்தா கோவிந்தா அப்படி என்று திருப்பதி மலையில்.